ஓகே, மறுபடியுமாக இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரையும் இந்த காலை ஜெபத்திற்கு, காலையில் கடவுளோடு என்கிற இந்த காலை ஜெபத்திற்கு நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கும் ஒரு வேத பகுதியை தியானிக்கலாம். திருப்பிக் கொள்வோம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம், ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்திலிருந்து இருபத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும் வாசிக்கிறேன். கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். சிறைச்சாலை தலைவன் சிறைச்சாலையில் வைக்கப்பட்ட யாவரையும் யோசேப்பின் கையிலே ஒப்புவித்தான். அங்கே அவர்கள் செய்வதெல்லாவற்றையும் யோசேப்பு செய்வித்தான். கர்த்தர் அவனோடே இருந்தபடினாலும் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினபடினாலும் அவன் வசமாயிருந்த யாதொன்றையும் குறித்து சிறைச்சாலை தலைவன் விசாரிக்கவில்லை. ஆமென். பாருங்க, நேற்றைய தினத்திலே ஒரு காரியத்தை நாம் தியானித்தோம். என்னவென்றால், இந்த புதிய வருஷத்திலே கர்த்தர் நம்மோடு கூட என்ன செய்கிறார்? இருக்கிறார். அதுதான் அவர் பிரதானமாய் சொல்லுகிற வாக்குத்தத்தம். ரொம்ப முக்கியமான ஒரு வாக்குத்தத்தம். நான் உன்னோட என்ன செய்கிறேன்? இருக்கிறேன். ஏன் இந்த வாக்குத்தத்தம் ரொம்ப பிரதானமான வாக்குத்தத்தம்? ஏன்னா வேத வசனத்தின்படி எல்லா வாக்குத்தத்தங்களும் கிறிஸ்து இயேசுக்குள் நமக்கு ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. ஆனால் அது எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில வந்து பலிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதுனால தான். ஆகவே ஆகவே தான் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்ற ஏதோ ஒரு வாக்குத்தத்தத்தை நீங்கள் பிடிப்பீர்கள் என்றால், ஒருவேளை அதில் பாருங்கள் சில கண்டிஷன்ஸ் இருக்குது. இதை செஞ்சால் இது உனக்கு நடக்கும், அதில் ஒரு சில நிபந்தனைகளை வைத்திருக்கிறார். ஆனால் நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கும்போது பாருங்க, அந்த நிபந்தனைகளை எல்லாம் நிறைவேற்றவும் பெரிய பலன் உண்டாகிறது. அவரே நம்மோடு என்ன செய்கிறார்? இருக்கிறார். எல்லா நிபந்தனையும் எல்லா நியாயப்பிரமாணமும் கிறிஸ்து இயேசுக்குள் என்ன செய்கிறது? ஒரு முடிவுக்கு வருகிறது. நம்மிடத்தில் அவர் எதிர்பார்க்கிற எல்லாவற்றையும் இயேசு சிலுவையிலே செய்து முடித்திருக்கிறார். முழுவதும் கீழ்ப்படிந்தவராக வாழ்ந்திருக்கிறார். இப்ப அந்த கிறிஸ்துவுக்குள் நாம் இருக்கிறதுனால நமக்கும் கீழ்ப்படிவது எளிதாக மாறுகிறது. நிபந்தனைகளை எல்லாம் நிறைவேற்றுவது ரொம்ப எளிதாகிறது. கஷ்டமான விஷயமாக அது என்ன செய்வதில்லை, இருப்பதே கிடையாது. ஏதோ நாம் ஏதோ ஒரு முயற்சி செய்து கஷ்டப்பட்டு என்ன செய்யறதுன்னு தெரிலங்க அப்படின்ற ஒரு நிலையில நம்மளை ஒரு ஒரு அனாதை போல என்ன செய்யலாது, திக்கற்றவர்களாய் நம்மை அவர் விட்டு விடவில்லை. அவர் நம்மோடு கூட என்ன செய்கிறார்? இருக்கிறார். இங்கே யோசேப்பினுடைய வாழ்க்கையில் அதை தான் பார்க்கிறோம்.
அவர் யோசேப்பு கூட கர்த்தர் இருக்கிறார். இதை குறித்து நான் நேற்று சொன்னபோது சொன்னேன் இல்லையா? ஆபிரகாம் ஆபிரகாமை ஆண்டவர் அழைக்கிறார், அவனை ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வாதம் அதுக்கப்புறம் ஈசாக்கினுடைய வாழ்க்கையில தொடர்கிறது, அதற்கப்புறம் யாக்கோபினுடைய வாழ்க்கையில தொடர்கிறது. அந்த யாக்கோபினுடைய ஆசீர்வாத வரலாறு யோசேப்பில் இருந்து தொடர்கிறது. அப்ப நான் சொல்லுகிறேன், இந்த வருடத்துல நம்முடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாத வரலாறு அதுக்கப்புறம் அப்படியே தொடர்ந்து பாருங்க. ஆசீர்வாத வரலாறு அப்படியே நிற்கிறது இல்லை. அதுக்கப்புறம் நம்முடைய வாழ்க்கையில இந்த வருஷமும் என்ன செய்கிறது? தொடருகிறது. எப்படி தொடருது? கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஏன் யோசேப்பு வாழ்க்கையில எப்படி தொடர்ந்துச்சு? யோசேப்போட கூட கர்த்தர் இருந்தார். அவனுக்கு பெரிய ஒரு க சொப்பனத்தை கொடுக்குறார், அவனை உயர்த்தும்படியாக சொப்பனத்தை கொடுக்குறார். ஆனால் பார்த்தா அதெல்லாம் நிறைவேற மாதிரி இல்லை. கடைசி அடிமையாக போயிட்டான். அடிமையாக போன இடத்துல என்ன நடக்கிறது? கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவன் காரிய சித்தி உள்ளவனானான். என்ன அர்த்தம்? அவன் செய்வது எல்லாவற்றிலும் சிறப்பான வெற்றியை பெறும்படி அவனுக்கு புத்தியையும் அறிவையும் ஞானத்தையும் பெருக பண்ணினார். அதனால அடிமையா போன இடத்துல ஒரு ஒரு உயர்வுக்கு வருகிறான். என்ன? ஒரு வேலைக்காரனாய் ஒரு மேனேஜர் லெவல் லெவலில் என்ன செய்யப்படுகிறான்? உயர்த்தப்படுகிறான். சரி பாருங்க, சரி இப்போ ஆசீர்வாத வரலாறு தொடர்ந்து இவன் உயர்த்தப்படுகிறான், நல்லா போயிட்டு இருக்குன்னு பார்த்தா வேலை பார்க்குற இடத்துல சில சிக்கல் ஏற்படுது. தவறான விதத்திலே இவன் அங்கே இருக்கிற சூழல்ல தவறான விதத்தில் நடத்தும்படியாக, ஒரு தவறு செய்யப்படும்படியாக தூண்டப்படுகிறான் வேலை செய்கிற இடத்துல எஜமானுடைய மனைவினாலேயே. ஆனால் பாருங்க, கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கர்த்தர் அவன் கூட இருக்கிறாரு. இவனும் என்ன செய்யறான்? கர்த்தரோடு இணைந்து கொள்கிறான். பாருங்க, நம்ம கூடயும் கர்த்தர் இருக்கிறாரு, நம்ம அவர் கூட இணைகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவன் கர்த்தர் கூட இணைந்தான்னு எப்படி நமக்கு தெரிய வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல எட்டாவது வசனத்திலிருந்து வாசிச்சோம் அப்படின்னா, ஏழாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். சில நாள் சென்ற பின்பு அவனுடைய எஜமானின் மனைவி யோசேப்பின் மேல் கண் போட்டு என்னோட சயனி என்றாள். அவனோ தன் எஜமானுடைய மனைவியின் சொல்லுக்கு இணங்காமல் அவளை நோக்கி, இதோ வீட்டிலே என்னிடத்தில் இருக்கிறவைகளில் யாதொன்றை குறித்தும் என் ஆண்டவன் விசாரியாமல் தமக்கு உண்டான எல்லாவற்றையும் என் கையில் ஒப்பித்திருக்கிறார். இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை. பாருங்க, எந்த லெவலில் உயர்த்தப்பட்டிருக்கிறான்னு பாருங்க. இந்த வீட்டில் என்னை விட பெரிய பதவியில் இருக்கிறவன் அவனும் இல்லை, வேலையில் இருக்கிறவன் அவனும் இல்லை. நீ அவருடைய மனைவியா இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க, இப்படி ஒரு உயர்வு எனக்கு கிடைத்திருக்க, நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். பாருங்க, அதுதான் விஷயம்.
கர்த்தர் யோசேப்போட இருந்தாருக்கு, அதனால உயர்வு கிடைக்குது. இப்ப இவன் யோசேப்பு கர்த்தரோட இருக்கிறான். இப்ப என்ன பண்றான்? பாவத்தை வெறுக்கிறான், தவிர்க்கிறான். அதை எப்படி நான் செய்வேன்? என் தேவனுக்கு விரோதமாய், என்னை உயர்த்தின என் தேவனுக்கு விரோதமாய் நான் பாவம் செய்வது, இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். பாருங்க, நீங்க தேவனோடு இருந்து தேவனோடு நடக்கும்போது அப்படியே எல்லாம் கரெக்டாக ஸ்மூத்தாக போயிருன்னு எதிர்பார்க்காதீங்க. அப்புறம் கர்த்தர் உங்களை உயர்த்துறதுக்கு நிறைய திட்டத்தை வச்சிருக்கிறாரு, உயர்த்திக்கிட்டே வர்றாரு. இப்படி பாருங்க, நான் எப்படி அவருக்கு விரோதமாக பாவம் செய்வேன்னு சொல்லி பாவத்தை எதிர்க்கிறான். ஆனா என்ன நடக்குது? அடுத்த வசனம் சொல்லுது, அவன் அவள் நித்தம் நித்தம் யோசேப்போடு இப்படி பேசி கொண்டு வந்தும் அவன் அவளுடனே சயனிக்கவும் அவளுடனே இருக்கவும் சம்மதிக்கவில்லை. பாருங்க, தினமும் இவனுக்கு எதிராக பாவ சோதனை வந்துகிட்டே இருக்குது. ஆனா இவன் என்ன முடிவெடுக்கிறான்? பாவத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன், அதை செய்யறதுக்கு நான் உடன்பட மாட்டேன், கர்த்தரோடு நான் உடன்படுறேன், கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை செய்யறதுக்கு சம்மதிக்கிறேன். ஏன்னா அவர் என்ன குறித்து பெரிய தரிசனத்தை எனக்கு கொடுத்துட்டாரு, அதை மட்டும் தான் நான் செய்ய போறேன். என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்னை யார் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, ஏற்கனவே நான் குழியில விழுந்தவன், குழியிலேருந்து தூக்கி அடிமையாக விற்கப்பட்டவன், அடிமையாக விற்கப்பட்ட இடத்துல என்னை உயர்த்தின ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு, அவர் எனக்கு போதும், அவரை நான் சார்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவரை சார்ந்துக்கிறான். தினமும் சோதனை வந்துக்கிட்டே இருக்குது, தினமும் எதிர்க்கிறான், தினமும் எதிர்த்து எதிர்த்து கர்த்தரை சார்ந்து முன்னேறி போய்கிட்டே இருக்கிறான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவன் தன் வேலையை செய்கிறதற்கு வீட்டுக்குள் போனான். வீட்டு மனிதரில் ஒருவரும் வீட்டில் இல்லை. பாருங்க, நீங்க கர்த்தரை சார்ந்துட்டு இருக்கிறதுனால எதுக்கு இதை நான் சொல்றேன், இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு இதை பத்தியே தான் நான் தொடர்ந்து சொல்லி கொடுக்க போறேன். கர்த்தரை சார்ந்துட்டு இருக்கிறதுனால எந்த பிரச்சனையுமே வராது அப்படின்னு எதிர்பார்க்கறது தப்பு. நிறைய நேரத்தில் நான் வந்து அப்படி நினைத்தது உண்டு ஆரம்ப நாட்கள்ல. இந்த மாதிரி சில வாக்கு தத்தங்களை பெறும்போது கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை மேன்மையாக வைப்பார், இரட்டிப்பான நன்மையை தருவார், இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், இப்படிலாம் கேட்கும்போது நல்லா இருக்குது இல்லையா? அப்போ இனிமேல் அப்பா நிம்மதியாக இருக்கும், வாழ்க்கை நல்லா போகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா அடுத்த நாளே, ஏன் அடுத்த சில மணி நேரங்களே அவர் சொன்ன வாக்கு தத்தத்துக்கும் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கும் சம்மந்தமே இருக்காது, அப்படியே வேற மாதிரி இருக்கும் பாருங்க. அப்புறம் ரொம்ப குழம்பி இருக்கிறேன், என்னடா இது அப்படின்னு. அந்த நாட்கள் அவ்வளோ ரொம்ப பைபிள் தெரியாது, என்னது இது இப்படி போயிட்டு இருக்குதே அப்படின்னு. ஆனால் அந்த நாட்கள்லாம் கர்த்தர் ஒரு விஷயத்தை உணர்த்திட்டே வந்தார், நான் உன் கூட தான் இருக்கிறேன், நான் உன் கூட தான் இருக்கிறேன். யோசேப்புக்கு அப்படி தான் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். இவனுக்கு புரிய வச்சுட்டே வர்றாரு, கர்த்தர் அவன் கூட இருக்கிறத உணர்த்திக்கிட்டே வர்றாரு. இவனும் தினமும் கர்த்தரோடு என்ன செய்கிறான், இருக்கிறான். எப்படி கர்த்தரோடு இருந்தான் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் பாருங்க. இன்னைக்கு நமக்கு பைபிள் இருக்குது, ஏகப்பட்ட சபைகள் இருக்குது, சபைகளுக்கு பஞ்சமே இல்லை. அதையும் தாண்டி அடுத்த கட்டமாக டெக்னாலஜி நிறைய முன்னேறி இருக்குது. யூடியூப்ல தட்டினீங்கன்னா எவ்வளவோ சத்தியங்கள் பலர் போதிக்கிறாங்க, பல விதமாக போதிக்கிறாங்க. ஒரு வசனத்துக்கு இந்த வசனத்துக்கு விளக்க வேணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பல பிரசங்கியார்கள் பிரசங்கிச்சிருக்கிறாங்க. இவ்வளோ டெக்னாலஜியும் இருந்தும் சில நேரங்களில் பாருங்க, என்னிடத்துல கூட நேற்று கூட ஒரு தம்பி ஃபோன் பண்ணி சொல்கிறான், கர்த்தர் கூட இருக்கிற மாதிரியே இல்லை, ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு. இவ்வளோ வளர்ச்சி, இவ்வளோ டெக்னாலஜி, வார்த்தையை கேட்கறதுக்கு இவ்வளோ காரியங்கள் இருந்தும் கர்த்தர் கூட இருக்கிறார்ன்றதை என்ன செய்ய முடியல, உணர முடியல. கைவிட்டுட்டாரோ இல்லையோ அப்படின்ற மாதிரி இருக்குது இல்லையா? அப்போ இந்த யோசேப்பு எதுவுமே இல்லை, அவனுக்கு சர்ச் இல்லை, நல்ல வேலையில் இல்லை, அவன் அடிமைத்தனத்தில் போய் கிடக்கிறானால் அந்த அதன் மத்தியில் டெய்லி படிக்கிறதுக்கு அவனுக்கு பைபிள் கிடையாது. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன தெரியுமா? யாக்கோபு அவங்க அப்பா கடவுளை பற்றி ஆபிரகாம் வாழ்க்கையில் எப்படி ஆண்டவர் ஆசீர்வதித்து வழி நடத்தினார், ஈசாக்கு வாழ்க்கையில கர்த்தருடைய ஆசீர்வாதம் எப்படி வேலை செய்தது, அவனோடு எப்படி இருந்தார், யாக்கோபு தன் வாழ்க்கையில எப்படி கர்த்தர் என் கூடயே இருந்து என்னை காப்பாற்றி போஷித்து எங்கள் அப்பா வீட்டுக்கு திரும்பி வர பண்ணினார், எப்படி என்னை தன்னை வழி நடத்தி வருகிறார், தான் தவறு செய்த போதும் எப்படி வழி நடத்தி வருகிறார், இதையெல்லாம் அவங்க அப்பா கிட்ட இருந்து கேள்விப்பட்ட விஷயம் தான் பாருங்க. அதை கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு கர்த்தரை நம்ப ஆரம்பித்தவன் இப்ப கர்த்தரோட அவனே கனெக்ட் ஆயிட்டான். தனிப்பட்ட விதத்துல கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்பதை கவனிக்கிற ஒரு மனிதனாக மாறிவிட்டான். அதைத்தான் வேதம் தியானம் என்று சொல்கிறது. ஈசாக்கு குறித்து வாசிக்கிறோம், அவன் சாயங்கால வேளையிலே தியானம் பண்ணினான். இந்த தியானம் பண்ணுகிற வழக்கம் அந்த நாட்கள்ல இருந்தது பாருங்க. யாக்கோபும் அப்படிப்பட்டவனா இருக்கிறான். அதிலிருந்து இவனும் கற்றுக்கொள்கிறான். பைபிள் இல்லை, சபை இல்லை, பிரசங்கிக்கிறதுக்கு பிரசங்கியார் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் கர்த்தர் அவனோடு இருந்தார் என்றதை அவனால் அனுபவிக்க முடியுது. எப்படி அனுபவிக்க முடியுது? இவனே பேசிட்டு இல்லை, லொட லொட லொடன்னு இவனே ஆண்டவர்கிட்ட பேசிட்டு இல்லை, அவர் என்ன பேசுறாரு ரொம்ப கவனிக்கிறவன் ஆயிட்டான். அதனால் நம்ம நிறைய பேசிட்டு இருக்கக்கூடாது. அதான் பிரசங்கி பிரசங்கி எழுதுகிறார் இல்லையா, தேவாலயத்துக்கு செல்லும் போது எப்படி இருக்கணுமா, நம்ம பேசுறதுக்கு நிறைய பேசிட்டே இருக்கக்கூடாது. அவர் பரலோகத்தில் இருக்கிறார், அவர்கிட்ட போயிட்டு நிறைய பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. உன் வார்த்தைகள் சுருக்கமாக இருக்க கடவுது. இப்போ என்னங்க பண்றது? தேவாலயத்துக்கு போகும்போது செவி கொடுக்க சேர்வதே நலம். அதுதான் நீதிமொழிகளை சொல்லுகிறான், என் மகனே என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய், அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும்.
நான் நினைக்கிறேன் யோசேப்பு கர்த்தர் சொல்றதை இருதயத்துல உறுதியா வச்சுட்டான், அதையே தன் கண் முன்னாடி வச்சுட்டு இருக்கிறான். அதனால பாவம் சோதனை வரும்போது அவன் கர்த்தர் சொன்ன தரிசனமும் வார்த்தையும் கர்த்தர் தனக்கு முன்பாக இருக்கிறதும் தான் அவனுக்கு பெருசா இருக்குது. வேற எதுவும் அவனுக்கு பெருசாவே இல்லை பாருங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். இது அனுதினமும் செய்கிறான். ஒரு நாள் மட்டும் இன்னைக்கு வந்து எல்லா டெவலப்மெண்ட்டும் இருந்தும் வா சிலர் பாருங்க, வாரத்துக்கு ஒரு நாள் சர்ச்சுக்கு போனோம், அப்பா நீ சர்ச்சுக்கு போயாச்சு போதும் அவ்வளோதான் முடிஞ்சது அப்படின்னு இல்லாம, எதுவுமே இல்லாத காலத்துல தினமும் அவனும் கர்த்தரோடு என்ன செய்கிறான், கர்த்தர் அவனோடு இருக்கிறார், அவனும் கர்த்தரோடு என்ன செய்கிறான், இருக்கிறான். ஆகவே தான் அவன் வாழ்க்கையில அந்த ஆசீர்வாத வரலாறு அப்படியே தொடருது பாருங்க. இப்போ பிரச்சனை வராம இல்லை, பிரச்சனை வருது, சிக்கல் வருது, கர்த்தர் சொன்னதுக்கு அப்புறமும் பிரச்சனை வருது. ஏன்னா வாழ்ற உலகம் அப்படிப்பட்ட உலகம் பாருங்க. அப்ப தினமும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இதன் மத்தியில ஒரு நாள் பெரிய அளவுல பெரிய ஒரு சோதனை தொல்லை அவனுக்கு நேரிடுகிறது. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவன் தன் வேலையை செய்கிறதற்கு வீட்டுக்குள் போனான். வீட்டு மனிதரில் ஒருவரும் வீட்டில் இல்லை, யாருமே வீட்டில் இல்லை பாருங்க. அந்த அம்மா அவனை இன்னும் விடுறதா இல்லை. அப்பொழுது அவள் அவனுடைய வஸ்திரத்தை பற்றி பிடித்து என்னோட சயனி என்றாள். அவனோ தன் வஸ்திரத்தை அவள் கையில விட்டுவிட்டு வெளியே ஓடி போனான். ரொம்ப நெருக்கடியான சோதனையின் மத்தியிலையும் எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன செய்கிறான், ஓடி போகிறான். வேத வசனத்துல தீமோத்தேயுல பவுல் எழுதுறார் பாருங்க, பாலியத்தின் இச்சைகளுக்கு விலகி ஓடு அப்படின்றார். தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்றார், விலகி ஓடுன்றாரு. இந்த வசனம் தெரியாமையே இங்க யோசேப்பு விலகி ஓடுறாரு. அப்படிப்பட்ட நெருக்கமான சோதனை வரும்போது கூட என்ன செய்யறாரு, விலகி ஓடுறாரு. எனக்கு ட்ரெஸ் கூட வேணாம், நான் தப்பிச்சா போதும், நான் இதில் விழ மாட்டேன், இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு விலகி ஓடுறாரு பாருங்க. என்ன மாதிரியான ஒரு இருதயம், எந்த மாதிரி எந்த அளவுக்கு தேவனோடு அப்படியே நடக்கிறார் பாருங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் சொல்றதையே கவனிக்கிறார், அவர் சொல்றதையே முன்னாடி வைக்கிறார். இப்படி செய்யக்கூடாது, இது தேவனுக்கு விரோதமான பாவம்ன்றதால ரொம்ப உறுதியா இருக்கிறார் யோசேப்பு அந்த வயசுல. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? தினமும் தேவனை குறித்தே யோசிக்கிறான், தேவனை தியானிக்கிறான், தேவனை தனக்கு முன்பாக வைத்திருக்கிறான். அதனால வேற எதை பற்றியும் யோசிக்காமல் என்ன வந்தாலும் பரவாயில்ல, இதனால என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்னு பாவத்தை விட்டு விலகி ஓடுகிறான். பாருங்க, கர்த்தரோடு இருக்கிறதுல இருக்கிற ஆசீர்வாதம் அதுதான். சிலர் பாருங்க, ஏதாவது ஒரு வாய்ப்பு வரும்போது சரி இதை பண்ணால் அடுத்த கட்ட பதவி உயர்வு கிடைச்சிரும்ட்டு அதுக்கு முயற்சிக்கிறாங்க. ஒருவேளை யோசேப்பு தவறு பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருக்கணும், இருந்திருக்கலாம் கொஞ்ச நாளைக்கு.
இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம், கொஞ்ச நாளைக்கு தான் இருக்க முடியும் பாருங்க. ஆனால் அந்த கொஞ்ச நாள் அற்ப சந்தோஷத்துக்கு அவன் ஆசைப்படலை. கர்த்தர் எனக்கு நித்திய பேரானந்தத்தை வைத்திருக்கிறார், நான் அவரை நம்புறேன், அவரை என் முன்னாடி வச்சிருக்கிறேன், என் வாழ்க்கை நல்லா இருக்கும், நான் உறுதியாக இருக்கிறேன் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறான். இதனால விளைவு என்ன? பாவத்தை விட்டு விலகி ஓடுறாங்க. ஆனால் தவறாய் குற்றம் சாட்டப்படுகிறான். தப்பு பண்ண என்கிட்ட வந்துட்டான்னு குற்றம் சாட்டப்படுகிறான். அதன் விளைவாக ஜெயிலில் தூக்கி போடப்படுகிறான். ஆனால் ஜெயிலில் கர்த்தர் அவனோடு இருந்தார். அதுதான் நான் முதல்ல அந்த வசனத்தை வாசித்தேன். யோசேப்பு யோசேப்பின் எஜமான் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டவர்களுக்கும் சிறைச்சாலையிலே அவனை ஒப்புவித்தான். அந்த சிறைச்சாலையில் அவன் இருந்தான். இப்போ யோசேப்பு எங்க இருக்கிறான்? சிறைச்சாலையில் இருக்கிறான். அடுத்த வசனம் சொல்லுது, கர்த்தரோ யோசேப்போட இருந்தார். நல்லா கவனிங்க, அதான் விஷயம். நீங்க ஜெயிலில் இருக்கிறீங்களா வெளியில இருக்கிறீங்களான்றது முக்கியம் கிடையாது. கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரான்றது தான் முக்கியம். நீங்க கர்த்தரோட இருக்கிறீங்களான்றது தான் முக்கியம். நம்ம அவரோட தியா நடக்கும்போது, அவர் வார்த்தையை முன்வைத்து நம்முடைய வாழ்க்கையை வாழும்போது, நம்ம ஜெயிலில் போனாலும் அவர் அங்க இருக்கிறார். அப்ப ஜெயிலில் இருக்கிறவங்க ஐயோ யார் என்ன நினைப்பாங்களோ தெரியலையே அப்படின்ற ரீதியில கவலைப்பட வேண்டியதில்லை. நல்லா கவனிங்க, யோசேப்பு ஜெயிலில் இருக்கிறான், கர்த்தரோ யோசேப்போட இருந்தார். அப்ப கர்த்தர் எங்க இருக்கிறாரு? கர்த்தரும் ஜெயிலில் இருக்கிறாரு. கர்த்தர் என்ன தப்பு பண்ணாரு? அப்ப ஜெயிலில் இருக்கிறதுனால ஜெயிலில் இருக்கிறவங்களாம் தப்பு பண்ணான்னு யோசிச்சிடக்கூடாது. நிறைய பேர் அப்படி நினைச்சிடறாங்க, ஜெயிலில் இப்போ ஜெயிலுக்கு போனாலே ஒருத்தன் அவ்வளோதான் பொல்லாத பாவின்னு நினைச்சிடறாங்க. கிடையாதுங்க. இந்த மாதிரி தவறாக குற்றச்சாட்டப்பட்டும் போகிறவர்கள் இருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். என்ன நடக்கிறது? அவன் மேல் கிருபை வைத்து, கூட இருந்து சும்மா அப்படியே விட்டுறல, அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். கர்த்தருடைய கிருபை யோசேப்பு மேல உண்டாகிறது. அவனுக்கு அங்கே ஜெயிலில் கூட தயவு கிடைக்கிறது. ஜெயிலையும் பாருங்க ஒரு பதவி உயர்வு. இப்ப நீ எல்லாத்தையும் பார்த்துக்கோ, நீ நல்லா எல்லாத்தையும் பண்ற. இவன் எதை செய்தானோ அதையெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணினபடினாலும் அவன் வசமாயிருந்த யாதொன்றையும் குறித்து சிறைச்சாலை தலைவன் விசாரிக்கவில்லை. எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு நீ பார்த்துக்கோப்பா, நீ செஞ்சா எல்லாம் கரெக்டா இருக்குது. ஜெயிலில் வர்ற உயர்வை பாருங்க, இதான் கர்த்தர் கூட இருக்கிறதுனால வர்ற உயர்வு. அதனால கர்த்தர் கூட இருக்கிறாரு, ஆசீர்வாத வரலாறு தொடருது, ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிட்டாரு. அதனால இனிமேல் எதுவுமே நடக்காது, எந்த தவறும் தீங்கும் வாழ்க்கையில வராதுன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா ஏமாந்து போவீங்க. என்ன வந்தாலும் கர்த்தர் இருக்கிறார், அவர் கிருபை வைக்கிறார். அவர் கிருபையினால நாம் ஜெயிலில் இருந்தாலும் நமக்கு தயவு கிடைக்கிறது, உயர்வு கிடைக்கிறது, அடுத்த கட்ட நிலைக்கு முன்னேறுவதற்கான வழி திறக்கிறது. ஆகவே வாழ்க்கை அப்படியே என்ன செய்ய போறதில்லை, நிச்சயமா இருக்க போறதில்லை. நான் ரொம்ப உறுதியாக நம்புறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஏகப்பட்ட சிக்கல் வருது, ஏன் வருதுன்னே தெரில. சில விஷயங்கள்லாம் வருது.
எதிர்பார்க்காத விஷயங்கள் நடக்குது, எதிர்பார்க்காத விதமான காரியங்கள் நூடாக போக வேண்டியது இருக்குது. ஆனால் கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்ற நிச்சயம் எனக்கு இருக்குது. அவர் சொன்னதை செய்கிறன்ற ஒரு நிச்சயம் இருக்கிறது. அது இருந்தால் போதும் பாருங்க. நம்ம அவரோடு கூட போகிறோம், அவர் நம்ம கூடயே வர்றாரு. அவர் கூட வர்றதுனால அடுத்தடுத்து அடுத்து உயர்த்தி கொண்டே போகிறார். அவர் உயர்த்துறதை யாராலும் என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. நான் சொல்லுகிறேன், உங்கள் மேல் கர்த்தர் கிருபை வைத்திருக்கிறார். நீங்கள் எங்கிருந்தாலும் அங்கே அவர் தயவு கிடைக்க நிச்சயமாய் தயவு கிடைக்க பண்ணுவார். நீங்கள் செய்கிறது எல்லாம் வாய்க்கும். நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த அற்புதமான நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கிருந்தாலும் நீர் எங்களோடு இருக்கிறீர். அது எவ்வளவு பெரிய ஒரு மேன்மை என்பதை எண்ணி பார்க்கிறோம். யோசேப்போடு கூட இருந்த கர்த்தர் எங்களோடும் கூட இருக்கிறீர். எங்களுக்கு கிருபை காண்பிக்கிறீர். மனிதர்கள் கண்களை தயவு கிடைக்க பண்ணுகிறீர். நாங்கள் செய்கிற எல்லாவற்றையும் நீர் வாய்க்க பண்ணுகிறீர். அதை நம்புகிறோம் கர்த்தாவே. பரிசுத்த ஆவியானவர் சகல சத்தியத்திற்குள்ளும் வழி நடத்துகிறவர். நீர் கூட இருந்து எல்லாவற்றிலும் எங்களை நீர் பலப்படுத்துகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உம்முடைய கிருபையும் தயவும் இரக்கமும் காருண்யமும் எங்களை பெரியவர்களாக்கட்டும். எல்லாவற்றையும் ஜெயிக்க, சோதனைகளை, பாவ சோதனைகளை எல்லாம் ஜெயித்து முன்னேற, அதை விட்டு விலகி ஓட வைக்க உதவி செய்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். யோசேப்பை போல நாங்களும் ஆண்டவரே தொடர்ந்து உமோடு கூட நடக்க, ஒவ்வொரு நாளும் உமோடு கூட செல்ல, என் தேவனுக்கு விரோதமாய் நான் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி பாவத்தை விட்டு விலக, என் தேவன் சொல்லுவதை மட்டுமே நான் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவரே நீர் சொல்லுவதை மட்டுமே செய்ய உதவி செய்வீராக. எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். உங்களுக்கு கிருபை உண்டாயிருக்கிறது. இந்த செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இதை உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். காலையில் கடவுளோடு என்கிற இந்த ஜெபம் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஒவ்வொரு நாளும் காலை ஐந்து முப்பது மணி முதல் ஆறு மணி வரை கூகுள் மீட் இணையதளத்தில் நடைபெறுகிறது. இதில் நீங்களும் நேரடியாக கலந்து கொள்ள விரும்பினால் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று ஒன்பது என்கிற எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் அனுப்பலாம். உங்களுக்கு அதற்கு தேவையான லிங்க் மற்றும் விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.